நம்ம சேலம் ஆன்லைன் ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 மாத கருத்தரங்கத்துல நம்ம ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்துல மேச ராசிக்கு பார்த்தோம், அதுக்கப்புறம் ரிஷப ராசிக்கு பார்த்தோம். இந்த வாரம் மிதுன ராசிக்கு பார்க்க போறோம். இந்த மிதுன ராசியில ஊழ்வினை கர்ம நட்சத்திரம்னு சொன்னா திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திர காலில் எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்கிற போது அந்த ஊழ்வினை கர்மாவை அந்த ஜாதகர் அனுபவிச்சாகணும். இதுதான் விதி. அதுல நீங்க பார்க்கும்போது என்னன்னா, முன் ஜென்மத்துல ஆண்கள் சம்பந்தப்பட்ட வழியில துர்மரணம் பற்றிய விவரத்தை சொல்வது திருவாதிரை நட்சத்திரம். அதாவது திருவாதிரை வந்து சிவபெருமானுடைய நட்சத்திரம் நீங்க சொல்லுவீங்க. அவர் என்ன பண்ணாரு? விஷத்தை குடிச்சு சாப்பிட்டார். அந்த விஷம் கீழே போகாம குடிச்சிட்டாங்க. அந்த விஷத்தை முழுங்கவும் முடியாம துப்பவும் முடியாம துடிக்கிற நிலைமை. அந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரம் நடக்கிற போது அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். குடும்பத்துல எந்த கிரகம் நிற்கிறதோ, இப்ப சந்திரன் நின்னா அம்மா மூலமாக பல கஷ்டம், சூரியன் நின்னா தந்தை மூலமாக கஷ்டம், செவ்வாய் நின்னா சகோதரன் மூலமாக கஷ்டம். அப்போ அந்த ஊழ்வினை கர்மாவை அனுபவிச்சுதான் தீரணும். ராகு நின்னா தாத்தாவால கஷ்டம், தாத்தா பாட்டி. கேது நின்னா அம்மா வழி தாத்தா பாட்டியால கஷ்டம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் எங்க தாத்தாவுக்கு சனி பகவான் நின்னா குழந்தைகளால கஷ்டம்.
சனி பகவான் நின்னா, சனி பகவான் நின்னா.
அப்போ என்ன காரணம்? அப்போ அவர்களால அந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியாம துப்பவும் முடியாம ஒரு போராட்டங்கள் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நஞ்சை ஒருவன் உண்டால் எப்படி துடிப்பானோ அப்படி ஜாதகன் துடிப்பான். ஆனா சாகமா இதை அனுபவிச்சுதான் தீர்ப்பு, வேற வழி இல்லை. அதுக்குதான் நம்ம இறைநிலையை தவமோ தியானம் அல்லது பக்தி ஏதாவது ஒரு முறையில இறைவனை துணை கொண்டுதான் நம்ம இதை இந்த போராட்டத்தை சந்திக்கணும். இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சண்டை போட்டுக்கிறது, இந்த கை கால் அடிபடுறது, இந்த விஷ ஜந்துக்கள் ஏற்படுறது, கை கால் செப்டிக் ஆகி போறது, இந்த மாதிரி துன்பங்கள்லாம் கூட இந்த திருவாதிரை ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தி காலத்துல ஒரு ஜாதகர் சந்திப்பார். இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ புதன் வீடா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மிதுனம் யாரோட வீடு?
புதனுடைய வீடு.
புதன் வீடு. அப்போ தாய் வழி தாய் மாமன் மரணத்தை பத்தி கூட அதுல சொல்லலாம். அப்போ நம்ம எல்லாமே ஒரு கஷ்டம் வரும்போது ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு ஆராய்ச்சி பண்றது இல்லை. கஷ்டம் வந்துருச்சு கஷ்டம் வந்துருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்துல உள்ள தசாபுத்தி நடக்கும்போது தான் இதெல்லாம் வெளிப்படும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். நன்றி
நன்றி சார்.
சேலம் ஆன்லைன் ASTRO டிவியினுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய 6வது கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த இனிய நேரத்தில் எங்களுடைய ஜோதிட சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடைய கௌரவ தலைவர் சேலத்திலிருந்து விஜயன் ஐயா வந்திருந்தாங்க. ஐயா உங்களுக்கு நன்றி. அதே போல இதனுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா வந்திருந்தாங்க. ஐயாவுக்கு நன்றி. சேலத்திலிருந்து அம்மா கோமதி அம்மா அவங்க வந்திருந்தாங்க. அம்மா உங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி இன்றைய நிகழ்வுக்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து சீனிவாசன் ஐயா வந்திருக்கீங்க. உங்களுக்கும் நம்ம ஜோதிட சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவாசல் தங்கராஜ் ஐயா, நீங்களும் வந்து நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணீங்க. உங்களுக்கும் நன்றி. கூட்டை ரவிச்சந்திரன் ஐயா வந்து வாஸ்து பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுத்தாரு. ஐயா அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி வேப்பலப்பட்டியிலிருந்து அர்ச்சகர் ராமச்சந்திரன் ஐயா வந்திருந்தீங்க. ஐயா உங்களுக்கும் நன்றிங்கய்யா. இன்றைய தினம் பல்வேறு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து இந்த 6வது கருத்தரங்கத்தில் மிக அற்புதமான சிந்தனைகளை இந்த சமூகத்திற்கு ஒவ்வொருத்தரும் அவரவருடைய கோணத்தில் அலசி ஆராய்ந்து கொடுத்திருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி மீண்டும் அடுத்த மாதம் 7வது கருத்தரங்கத்தில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சேலம் பாலகராஜ் ஆகிய அருள்நிதி மு. துரைசாமி. நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.